அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI stellar astrology channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்கள், உங்களுடைய தசா புத்தி அந்த சூக்ஷமங்கள் பார்த்தா தான் எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய கணிதம், அதாவது ஸ்புட்டம் போட்டு கணிக்கிறதுன்னு சொல்லுவோம். எக்ஸாக்ட் டிகிரி வைஸ் நம்ம செக் பண்ணிட்டு தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தையே போட முடியும். அப்படி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷத்து வரைக்கும் எல்லா ஜாதகங்கள்லையுமே பிழை இருக்குது. ஆல்மோஸ்ட் 80% ஆஃப் the ஜாதகங்களில் பிழை இருக்குது. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எக்ஸாக்டாக பலன் சொல்ல முடியும். யாரெல்லாம் கன்சல்டேஷன் வேணுமோ ஃபோன் கன்சல்டேஷன்லேயும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். இந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணிங்கன்னா டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இல்லை ஃபோன் அப்பாயின்மெண்ட்டான்னு பேசிங்கன்னா தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி 1ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 19ஆம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, திருத்தியை திதி, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். சந்திரன் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரனும் சனியும் இணைவது பொதுவாகவே நல்லதில்லை, அது பேர் புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். ஸோ அப்படி சந்திரனும் சனியும் இழம்பொழுது இன்றைய நாள் நல்லது நடக்குமா, எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் குருவுடைய நட்சத்திரத்தில் இன்றைய நாள் சஞ்சாரம் செய்வதனால் நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். சரி, யாருக்கெல்லாம் இன்றைய நாள் வந்து பட்டையை கலப்ப போகிறது அப்படின்னு பார்த்தா நம்பர் 1 வந்து Kumbham, நம்பர் 2 Thulam, நம்பர் 3 Mithunam. யாருக்கு நல்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நம்பர் 1 Magaram, நம்பர் 2 Kanni, நம்பர் 3 ரிஷபம். யாருக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நம்பர் 1 மேஷம், நம்பர் 2 Simmam, நம்பர் 3 Dhanushu. யாரெல்லாம் கொஞ்சம் சுப செலவுகள் செய்வீர்கள், திடீர் செலவுகள் செய்வீர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் நம்பர் 1 வந்து Meenam, நம்பர் 2 Kadagam, நம்பர் 3 விருச்சிகம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக நிறைய ஆதாயங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் யாராவது வயோதிக தோற்றம் கொண்ட நபர்கள், உங்கள் வீட்டில் பெரியவங்க தாத்தா பாட்டியோ இல்லை சித்தப்பா சித்தியோ இருந்தாங்கன்னா அவர்கள் மூலியமாக இந்த நாள் நல்ல அறிவுரைகளை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு ஒரு பெரிய பாராட்டு மழை குவியக்கூடிய வாய்ப்புகள். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனும் கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் ஒரு நிரந்தரத்தன்மை இருக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் வேலையில் உங்களுக்கு பெரிய ஒரு பாராட்டுக்கள்லாம் வரும். இருக்கிற வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கேன் சார் நான், ஒரு ரெஃபரன்ஸ் மூலிமா நல்ல வேலை கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு நல்லா இருக்குது. குடும்பஸ்தர்களுக்கு இன்றைய நாள் ஒரு யோகியமான ஒரு விஷயம் நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குன்னு சொல்லலாம். ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸாக இருக்குன்னு சொல்லலாம். பாக்யஸ்தானம் 9ஆம் இடத்துல சனியும் சந்திரனும் இணைந்து குரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வது, வீட்டில் பெரியவங்களோட ஜாலியாக ஒரு கோவிலுக்கு போயிட்டு வருவது, அங்கே போனால் யாரெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கிறது, நல்ல ஒரு பையன் கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத ஒரு சந்தோஷத்தை இன்றைய நாள் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கிறனால மன ஒற்றுமை ஓங்கும். நல்ல கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க, பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க, ஜம்முன்னு இருப்பீங்க. ராசியா நிறம் கிழிப்பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாயு பிடி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். சில பேருக்கு நண்பர்கள் மூலியமாக தொல்லைகள், அன்பு தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. யாரெல்லாம் பத்திரங்கள்லாம் கரெக்டாக இந்த நாள் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். முக்கியமான டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது. மறதி கொஞ்சம் வீட்டில் பெரியவங்களுக்கு அதிகமாக இருக்கும், அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், பெரிய பாதிப்புகள் கிடையாது. காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்கப்படுது. 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தில் போய் இந்த மாதிரி ஒரு பாக்கியத்தில் குருவுடைய நட்சத்திரத்தில் இரண்டு முக்கியமான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் சந்திரனும் இணைந்திருக்கிறது. ஸோ கண்டிப்பாக இன்றைய நாள் கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய பிராப்தம். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நிறைய பேருடைய நட்பு உருவாகும். புதுசு புதுசாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் உருவாகும். ஒரு இடத்துக்கு போவீங்க, அங்கே பார்த்தா ஒரு குரூப்பாக ஒரு கேங்காக ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த சேவையில் நீங்களும் ஈடுபடுவீங்க. டக்குன்னு உங்களையும் வந்து ஒரு நண்பராக அவங்க ஏற்றுப்பாங்க. அதனால் சில பேருக்கு நல்ல வாழ்க்கை மாறக்கூடிய பிராப்தம், சில பேருக்கு ரெஃபரன்ஸ் மூலியமாக ஏதாவது கிடைக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி எதெல்லாம் காணாமல் போயிருக்கோ அதெல்லாம் இன்றைய நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேசிக்கலாக அற்புதமான நாள். பெண்களுக்கு மிகவும் யோகமான நாளாக இருக்கப்படுது.
வீர ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, ஆடிட்டிங் துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வக்கீல்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்றங்கள் கொடுக்கும். பொதுவாக வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். ஆரம்பம் பார்க்கும்போது ரொம்ப சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் போக போக தெரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு அது பாசிட்டிவாக இருக்குது, உங்களுடைய காரியங்கள்லாம் எப்படி வெற்றி பெறுவதுங்கிறது. ஆனால் 6, 11 கூடிய பாவகங்கள் பொதுவாக ஜாதகத்தில் நன்றாக இருக்கும் பொழுது அரசியலில் கூட பெரிய அளவுக்கு வெற்றி பெறலாம். ஸோ கன்னிராசி நண்பர்களுக்கு உண்மையாகவே பெரிய ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. அதுவும் மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் பணிபுரியக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, மிகவும் யோகமான வெற்றிகரமான நாளாக இருக்கப்படுது. கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Thulam ராசியில Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாபெரும் விருதுகள் பெறக்கூடிய வாய்ப்புகள். பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் சனி புகழ் உச்சத்தை தொடும். ரெண்டு நட்சத்திரம் குரு நல்ல விஷயங்களுக்காக உங்களுக்கு பாராட்டுகள் குவியும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். தாமதமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமே இனிமேல் டக்குன்னு நடக்கும். ஸோ மிகவும் நேர்த்தியாக இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளை நல்லா பார்த்துக்குங்க, அவ்வளோதான். குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வயலட் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு மனை வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது முக்கியமான ஒரு செலவை பற்றி சொல்லியிருப்பாங்க, அது நல்ல விஷயமா தான் இருக்கும். ஆனாலும் இந்த செலவு நம்ம பண்ணணுமா, எப்படி இருக்கும்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிளான் பண்ணி எல்லா காரியத்தையும் பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்க. இன்ஃபேக்ட் நாலாம் இடம்னா பிளானிங்க்கு உட்பட்டக்கூடிய ஒரு பாவம். அதனால் கண்டிப்பாக அதை உயர்த்தி கொடுக்கும் தான் தவிர கீழே இறக்கி விடாது. தைரியமாக இருக்கலாம். முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல எண்ணங்கள் மிக அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள். சந்திரன் சனி ரெண்டுமே குரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் இரும்பு கடை, இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதில் ஏதாவது பழுது இருந்ததுன்னா அதை சரி பண்ணி இப்போ வந்து புதுசாக நீங்கள் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களுடைய அழைப்பு உங்கள் மனசை வந்து குளிர வைக்கும். ரொம்ப நாளுக்கு முன்னாடி இந்த நண்பர் பேசினார், அதுக்கப்புறம் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள்லாம் இன்றைய நாள் கூப்பிடுவாங்க. நிறைய பேருக்கு தனப்பிராப்தங்கள் அதிகரிக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரியும் மற்றவங்க சலிச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அர்த்தம் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் அதுவே பெரிய விஷயம். அது குரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் நிறைய பேருக்கு மிகப்பெரிய யோகங்கள் கொடுக்கும், தனப்பிராப்தத்தை கைகூட வைக்கும். நீங்கள் பேசுனீங்கன்னா லாபம் கொடுக்கும். ஏன்னா லாபஸ்தானம் 11ஆம் இடம் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தனப்பிராப்தங்கள் கைகூடும், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ஏ கிளாஸாக இருக்குன்னு சொல்லலாம். பாக்யஸ்தானம் 9ஆம் இடத்துல சனியும் சந்திரனும் இணைந்து குரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வது, வீட்டில் பெரியவங்களோட ஜாலியாக ஒரு கோவிலுக்கு போயிட்டு வருவது, அங்கே போனால் யாரெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கிறது, நல்ல ஒரு பையன் கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத ஒரு சந்தோஷத்தை இன்றைய நாள் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கிறனால மன ஒற்றுமை ஓங்கும். நல்ல கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க, பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க, ஜம்முன்னு இருப்பீங்க. ராசியா நிறம் கிழிப்பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப வரியங்கள் கொடுக்கும். நண்பர்கள் யாராவது கஷ்டப்பட்டு இருப்பாங்க, ஏதாவது உதவின்னு வந்து உங்களை நாடி வருவாங்க. ஒரு மூத்த பெண்ணுக்கு இன்றைய நாள் உதவிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு நிறைய புண்ணியங்கள் வரக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப லைட்டாக உடம்பு அசதி மாதிரி இருக்கும். நல்ல நெய் போட்டு இன்றைய நாள் சாப்பிட்டீங்கன்னா பேசிக்கலாக கிட்னிஸ்க்கு ரொம்ப நல்லது. அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருக்ஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்னுதல் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.